வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம தமிழர்களின் தொழில்நுட்ப மேலாண்மை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? முன்னுரை. மனிதனின் வாழ்வியல் தேவைகள் புதிய புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்கவும் வளர்ச்சி அடையவும் உதவின. தமிழர்களின் தொழில்நுட்ப மேலாண்மை குறித்து இக்கட்டுரையில் காண்போம். தமிழர்களின் தொழில்நுட்ப மேலாண்மை பகுப்பு முறைகள். தொழில்நுட்ப மேலாண்மையை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். மரபு சார்ந்த தொழில்நுட்பம், நவீன தகவல் சார்ந்த பரிமாற்ற கருவிகள். மரபு சார்ந்த தொழில்நுட்பத்தை வேளாண்மை தொழில்நுட்பம், வாணிப தொழில்நுட்பம், கட்டட தொழில்நுட்பம், நெசவு தொழில்நுட்பம் என்று பிரிக்கலாம். நவீன தகவல் பரிமாற்ற கருவிகளை கணினி, இணையம், செல்போன்கள் என வகைப்படுத்தலாம். தொழில்நுட்ப மேலாண்மை. அறிவியல் தொடங்கி வளர்ச்சி பெறுவதற்கு முன்பே தொழில்நுட்பம் மனிதனின் தேவையை நிறைவேற்ற துணை செய்தது. அறிவியலும் தொழில்நுட்பமும் இணைந்து இந்த உலகத்தையே தன்வயப்படுத்தி உள்ளன. JD Bernal கூற்று: தொழில்நுட்பம் தொடக்கத்தில் ஆசிரியர் மாணவன் தலைமுறை சார்ந்ததாக, தந்தை மகன் என்பதாக அமைந்திருந்தது. இந்த மரபு வழி அறிவுதான் அறிவியலுக்கு வேறாக அமைந்தது. அறிவியல் என்பது முறைப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம், பகுத்தறியப்பட்ட தொன்மம் என்கிறார் பெர்னால். தமிழரின் மரபு சார்ந்த அறிவியல் தொழில்நுட்பம். சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள வீடுகள், கோட்டைகள், அகன்ற தெருக்கள் கைவினைஞர்களால் அழகுற வடிவமைக்கப்பட்டன. சுடுமண் செங்கல்களை கொண்டு கட்டிடங்கள் கட்டப்பட்ட தொழில்நுட்பத்தை வியந்து பார்க்கின்றனர். தமிழர் தொழில்நுட்ப சான்றுகள். ஆதிச்சநல்லூர், பையாம்பள்ளி முதலிய பகுதிகளில் கிடைத்த பல பொருட்களும் கொடுமணலில் கிடைத்த அணிகலன்களும் தமிழர் தம் தொழில்நுட்பத்திற்கு சான்றுகளாக உள்ளன. வேளாண்மை தொழில்நுட்பம். குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் செழித்து காணப்பட்டது போல வேளாண்மை தொழிலால் மருத நிலம் சிறப்பு பெற்று காணப்பட்டது. வயலின் பிரிவுகள். வயல் புன்செய், நன்செய், தரிசு மேய்ச்சல் நிலம் என மூன்று வகைகளாக பிரிக்கப்படுகிறது. புன்செய்யை வன்புலம், அதாவது ட்ரை லேண்ட் என்று அழைப்பர். நன்செய்யை மென்புலம், அதாவது வெட் லேண்ட் என்று அழைப்பார்கள். தரிசு மேய்ச்சல் நிலத்தை விடுபுலம், அதாவது வேஸ்ட் லேண்ட் என்று அழைப்பார்கள். நெல்லின் வகைகள்: ஐவகை நெல், தோரை நெல், தோப்பி நெல், முடந்தை நெல், ஐவன நெல், வெண்ணெல் என பல வகையான நெல் வகைகளை பற்றி மதுரை காஞ்சி, ஐங்குறு நூறு, பெரும்பாணாற்றுப்படை, பதிற்று பத்து, புறநானூறு முதலிய இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. வேளாண்மை சார்கருவிகள். நிலங்களை பக்குவப்படுத்தவும் விளைபொருட்களை பாதுகாக்கவும் அடார், துளர் முதலிய கருவிகள் பயன்படுத்தப்பட்டன என நற்றிணை, அகநானூறு முதலிய நூல்கள் குறிப்பிடுகின்றன. நீரை இறைத்து பாய்ச்சுவதற்கு கிளார், ஏத்தம் ஆகிய கருவிகள் பயன்பட்டன என மதுரை காஞ்சி கூறுகிறது. வேளாண்மை பாதுகாப்பு வேலிகள். இடுமுழ வேலி, வாழ்முள் வேலி போன்ற வேலிகள் போடப்பட்டு ஆடு மாடுகளிடமிருந்து பயிரை பாதுகாத்தனர் என்று பெரும்பாணாற்றுப்படை பதிவு செய்கிறது. வேளாண்மை சார்ந்த நீர்நிலைகள். இலஞ்சி, கயம், ஏரி, மடு, கிணறு, கண்மாய், ஆறு என பல சொற்கள் நீர்நிலைகள் பற்றி குறிக்கின்றன. நீர் பாய்ச்சும் முறைகள். நீர் பாய்ச்சும் முறைகளை 4 வகைகளாக வகைப்படுத்தலாம். முதலில் புதவு, இரண்டாவது மடை, மூன்றாவதாக மதகு, நான்காவதாக குமிழி. புதவு என்றால் தண்ணீர் செல்லும் சிறு வழி. மடை என்றால் ஆறு, குளம், ஏரி தண்ணீரை வெளியேற்ற உதவும். மதகு தண்ணீரை கூட்டியும் குறைத்தும் வெளியிட உதவும். குமிழி கல்லால் துளையிட்டு தண்ணீரை வெளியேற்ற முடியும். வேளாண்மை பற்றிய பழமொழிகள். ஐப்பசி கார்த்திகை அடைமழை, அடிவானம் கருத்தால் அப்பொழுதே மழை. அந்தி ஈசல் அடைமழைக்கு அறிகுறி. அணை. நீர்ப்பெருக்கை வெள்ளத்தை தடுக்க அணை கட்டினார்கள். எடுத்துக்காட்டு கல்லணை. வாணிப தொழில்நுட்பம். வாணிபம். விளைபொருட்களை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாணிபம் செய்தனர். பண்டமாற்று முறையில் தொடங்கிய வாணிக முறை பின்னர் பொற்காசு பெறும் அளவுக்கு வளர்ந்தது. ரோம நாணயங்கள் தமிழகத்தில் பல பகுதிகளில் கிடைத்துள்ளன. வாணிபத்திற்கு பயன்பட்ட வாகனங்கள். ஊர்தி. அதை 2 வகைகளாக பிரிக்கலாம். முதலில் நில ஊர்தி, இரண்டாவதாக நீர் ஊர்தி. நில ஊர்தியை சகடம் என்றும் நீர் ஊர்தியை படகு, ஓடம் என்றும் அழைத்தார்கள். வாணிபத்தை சுட்டும் பழமொழிகள். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, செட்டி கப்பலுக்கு செந்தூரான் துணை. படகு தொழில்நுட்பம். படகு தொழில்நுட்பம் சங்க காலத்தில் சிறப்பாக செயல்பட்டது. அம்பி, புனை, திமில், வங்கம், கலம், தோணி, நாவாய், பக்ரி வள்ளம் என ஏராளமான சொற்கள் படகு குறித்து வழங்கப்பட்டன. பரதவர் மீன்பிடிக்க பயன்படுத்தும் படகு திமில் என்று வழங்கப்பட்டது. நீகான் மாலுமி. கடலில் திசையறிதல் திறன் உடையவர் நிகான் மாலுமி என அழைக்கப்பட்டார். கலத்தை பையினால் திருத்தும் திசையறி நீகானும் போன் என்று பரிபாடல் பதிவு செய்கிறது. கலங்கரை விளக்கு. கடலில் சென்று திரும்பும் படகுகளை கரைக்கு அழைக்கும் கலங்கரை விளக்கமும் அன்று இருந்தது. ஓடும் கலம் கரையும் துறை என்று பெரும்பாணாற்றுப்படை பாடலும், இலங்கு நீர் வரைப்பின் கலங்கரை விளக்கமும் என்ற சிலப்பதிகார பாடல் வரியும் கலங்கரை விளக்கு பற்றி குறிப்பிடுகிறது. வாணிபத்திற்கான இலக்கிய சான்றுகள். ரோமர்கள் பொன்னை தந்துவிட்டு மிளகினை வாங்கி சென்றதை யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற அகநானூற்று பாடல் குறிப்பிடுகிறது. குதிரைகள் கப்பலில் கொண்டு வரப்பட்ட செய்தியை விழுமிய நாவாய் பெருநீர் ஓச்சுனர் என்ற மதுரை காஞ்சி பாடல் இதனை பதிவு செய்கிறது.
கப்பல் சாஸ்திரம் என்ற நூல் கப்பல் கட்டும் தொழில் பற்றி விரிவாக கூறுகிறது. கட்டிட தொழில்நுட்பம். அன்று முதல் இன்று வரை பல்வேறு அமைப்புகளில் பல தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டடங்கள் கட்டப்பட்டன. குடிசை, குரம்பை, வீடு, மனை, கோட்டை, அரண், மதில், வளமனை, கொட்டாரம் என்ற பல சொற்கள் கட்டிடக்கலையின் சிறப்பை தரும். வீட்டின் உட்பகுதிகள். வாயில், கதவு, அறை, இடைக்கழி, முற்றம் முதலியன வீட்டின் உட்பகுதிகளை குறிக்கும். கட்டிடப்பணி புரிந்தோர் கொல்லர், கொத்தர், தச்சர் என பலரும் கட்டிடப்பணி புரிந்தோரில் குறிப்பிடத்தக்கவர்கள். வீட்டின் கதவுகள். கதவுகள் கிரீச்சிடா வண்ணம் கதவுகளுக்கு நெய்யிட்டனர். இதனை நெய்ப்பட கரிந்த தின்போர் கதவு என்ற மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. பல வகையான வீடுகள். வீடுகள் மூன்று வகைகளில் அமைந்தன. வான்தோய் மாடம், எழுநிலை மாடம், வேயா மாடம். இப்படி இருந்ததை சங்க இலக்கிய நூல்கள் குறிப்பிடுகின்றன. கட்டிடக்கலையில் தச்சு பணி. தச்சர் மரங்கொல் தச்சர் என அழைக்கப்பட்டார். அரசர் அரசியர் தங்க வசதியாக இருக்கைகள், படுக்கைகள், வீட்டின் நிலைகள் ஆகியவற்றை அமைத்தனர். எடுத்துக்காட்டு செட்டிநாட்டு கட்டிடங்கள். அரசர்களுக்கு தேவையான தேர்களை உருவாக்கியது போல குழந்தைகள் விளையாடவும் சிறு தேர்களை தச்சர்கள் தயாரித்தனர். இதனை தச்ச சிரா அர் நச்ச புனைந்த ஊரா நற்றேர் உருட்டி என்ற பெரும்பாணாற்றுப்படை பாடலால் அறியலாம். கட்டிட தொழில்நுட்பத்திற்கு சான்றுகள். மாமல்லபுரம், தஞ்சை பெரிய கோவில் முதலியன தமிழரின் கட்டிட தொழில்நுட்பத்திற்கு சான்றுகளாக உள்ளன. இரட்டை காப்பியங்களில் கட்டட பொறியியல். சாத்தனார் மணிமேகலையில் காட்டும் நகரமைப்பு அருமையான தொழில்நுட்ப வெளிப்பாடாக உள்ளது. சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சந்தி, சதுக்கம், அம்பலம், மன்றம், எந்திரவாவி போன்ற கட்டிட நுட்பங்களை பதிவு செய்துள்ளார். உத்தர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலை நாற்கோலாக ஏற்ற வாயில் இரண்டுடன் பொலிய தோன்றிய அரங்கு என்று அரங்கேற்றுக்காதை வரிகள் அன்றைய கட்டுமான பொறியியல் நுட்பத்தை அழகுற விளக்குகிறது. நெசவு தொழில்நுட்பம். உணவு, உறையுள் இவைகளை அடுத்து உடை முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்று போல் அன்றும் பல வண்ணங்களில், பல வகைகளில், பல வடிவங்களில் உடைகள் தயாரிக்கப்பட்டன. நெசவுக்கான மூலப்பொருட்கள். நெசவுக்கான மூலப்பொருட்களாக பருத்தி, பட்டு, தோல், மயிர் போன்றவை பயன்படுத்தப்பட்டன. இதனை பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் என்ற சிலப்பதிகார வரிகள் வாயிலாக அறியலாம். நெசவு தொழிலில் ஈடுபட்டோர் காருகர், அறுவையர், கைகோளர், சேனியர், சோழியர் என நெசவு தொழிலில் ஈடுபட்டவர்கள் அழைக்கப்பட்டனர். நூல் நூற்ற பெண்கள். பருத்தியிலிருந்து நூல் எடுத்து தந்த பெண்களை பருத்தி பெண்டீர் என்று அழைத்தார்கள். இவர்களை ஆளில் பெண்டீர் என்றும் அழைப்பர். இவர்கள் இரவில் சிறு தீ விளக்கை கொண்டு நூல் நூற்கும் தொழிலை செய்தனர் என்பதை பருத்தி பெண்டின் சிறு தீ விளக்கம் என்ற புறநானூற்று பாடல் வழி அறியலாம். பட்டின் வகைகள். பட்டும் பருத்தி போல பயன்படுத்தப்பட்டது. பட்டு மூன்று வகைகளில் வகைப்படுத்தலாம். கோடிப்பட்டு, வெண்பட்டு, ரோமப்பட்டு போன்ற பல வகையான பட்டினை பயன்படுத்தியதை சீவக சிந்தாமணி பதிவு செய்துள்ளது. ஆடைகளில் புதிய தொழில்நுட்பம். ஆடைகளில் வண்ணமூட்டுதல், பூ வேலைப்பாடு செய்தல் போன்ற தொழில்நுட்பங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நீலக்கச்சை புறநானூறு, பல்நிறத்துகில் கம்பராமாயணம், பூவிரி கச்சை புகழோன் சிறுபாணாற்றுப்படை போன்ற பாடல் வரிகள் அன்றைய கால ஆடை புதிய தொழில்நுட்பத்தை அழகுற குறிப்பிடுகிறது. நெசவு தொழில் தொடர்புடைய கலைச்சொற்கள்: கதிர், கயிறுதடி, குத்துக்கம்பு, தடைமரம், நாடா, பாவுக்குழல், கச்சு, தானை, போர்வை, புடவை, குப்பாயம் முதலியன நெசவு தொழில் தொடர்புடைய கலைச்சொற்கள் ஆகும். நவீன தகவல் பரிமாற்ற கருவிகள். நவீன தகவல் பரிமாற்றம் இன்று வளர்ந்து வரும் துறையாக உள்ளது. மனிதன் முதலில் குகைகளில் ஓவியங்கள், ஓசைகள் மூலமாக தகவல் பரிமாறி வந்தான். பின்னர் படிப்படியாக முன்னேறி இன்று செயற்கைக்கோள் வாயிலாக தகவல் பரிமாறிக்கொண்டான். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் என்பது தகவலை உருவாக்குதல், பதிவு செய்தல், சேமித்தல், பகிர்தல், பெறுதல் போன்ற செயல்களை செய்யக்கூடிய நுட்பமாகும். புதிய தகவல் தொடர்பு முறைகளை ஐடெக் என்று குறிப்பிடுகின்றனர். கணினி. கால்குலேட்டர் என்ற பழைய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிதான் இன்றைய கணினி. இந்த கணினி நாளுக்கு நாள் தன் புதிய புதிய தொழில்நுட்பத்தால் மாறுபட்டு கொண்டு வருகிறது. கணினியின் வளர்ச்சி நிலைகளும் பயன்களும். 1930ஆம் ஆண்டு முதல் 1950 வரை கணினியின் அமைப்பு 200 மாணவர்கள் அமரக்கூடிய அறையின் அகலத்தை உடையதாய் இருந்தது. அந்த கணினியை இயக்க அதிக அளவு மின்சக்தி தேவைப்பட்டது. இதனால் இந்த கணினிகள் இயக்க துவங்கிய போது பிலடெல்பியா நகரத்து விளக்குகள் ஒருமுறை அணைந்து எரிந்தது. 1985ஆம் ஆண்டு கணினிகள் ஒரே ஒரு சிப்பை கொண்டு முன்பை விட 200 முறை வேகமாய் செயல்பட துவங்கின. பெட்டி கணினி. கணினி இன்று அதிக அளவு வளர்ச்சி பெற்று பெட்டி கணினியாய் லேப்டாப்பாய் உருமாறின. இதில் மில்லியன் பிளாப்பி டிஸ்குகளுக்கான நினைவிடமும் கொண்டுள்ளது. இந்த கணினியை இன்று நாம் ஹைடெக் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியாக கருதலாம். தகவல் தொடர்பில் கணினி. தகவல் தொடர்பில் கணினி முக்கிய பங்கு வகிக்கிறது. கணினியில் கேபிள், டெலிடெக்ஸ்ட், வியூ, டேட்டா போன்ற நுட்பங்கள் வாயிலாக உலகளாவிய தகவல்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். கணினியில் நவீன மென்பொருட்களை கொண்டு வியாபாரம், கல்வி, பொழுதுபோக்கு என வாழ்வின் அடிப்படை அனைத்தையும் பெற முடிகிறது. இணையம். தகவல் தொடர்பு துறையில் வேகமான வளர்ச்சிக்கு இணையம் என்ற இன்டர்நெட் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இணையத்தின் பயன்பாடுகள். உலகில் பல இடங்களில் உள்ள ஆய்வாளர்கள் ஒன்றாக இணையம் மூலம் இணைந்து தங்கள் கருத்தை பரிமாறிக்கொள்ள முடிகிறது. பலரின் படைப்புகளை இணையத்தில் உள்ள விர்ச்சுவல் லைப்ரரி மூலம் படிக்க முடியும். இணையத்தின் சேவைகள். இணையம் என்பது கணினிகளின் பெரிய கூட்டமைப்பு ஆகும். இமெயில், உலகளாவிய வலை, அரட்டை போன்றவைதான் இணையத்தில் உள்ள சேவைகளாகும். தகவல் பரிமாற்றத்தின் காரணமாக இமெயில் போன்ற இணைய சேவைகள் வளர்ச்சி பெற்றன. வலைப்பின்னல். கணினி இணைப்பையே வலைப்பின்னல் என்று அழைப்பர். ஒன்றுக்கும் மேற்பட்ட கணினிகள் ஒன்றோடொன்று இணைக்கப்படுவதே வலைப்பின்னல் என அழைக்கப்படுகிறது. Internet protocol address. பல்லாயிரக்கணக்கான கணினிகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்படும் மிகப்பெரிய வலைப்பின்னல் தான் இணையம். ஒரே சமயம் பல்வேறு கணினிகள் ஒன்றுக்கு ஒன்று தகவல்களை பரிமாற முற்படும் போது சில குழப்பங்கள் வரலாம். அதனை தவிர்க்க இணையத்தில் இணைக்கப்பட்ட ஒவ்வொரு கணினிக்கும் ஒரு முகவரி அளிக்கப்படுகிறது. இந்த முகவரியை இன்டர்நெட் புரோட்டோகால் அட்ரஸ் என்றும் IP என்றும் குறிப்பிடுவர். செல்போன்கள். செல்போன்கள் நெடுந்தூர தகவல் பரிமாற்றத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றன. சிபி ரேடியோவும் செல்போனும். சிபி ரேடியோ எனப்படுவது ஒரு எளிய சாதனம். இதில் இருவர் பேசிக்கொள்ளும் போது ஒரே அலைவரிசையை தான் பயன்படுத்துகின்றனர். இதனால் ஒரே சமயம் இருவரும் பேச முடியாது, ஒருவர் மட்டுமே பேச முடியும். சிபி ரேடியோவில் 40 சேனல்கள் தான் உள்ளன. ஆனால் ஒரு செல்போனில் 1664 சேனல்கள் உள்ளன. செல்லுலார் அமைப்பு. ஒரு நகரை சிறு சிறு செல்களாக பிரிக்க முடியும் என்ற அடிப்படையில்தான் செல்லுலார் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இப்படி பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு செல்லுக்கும் அடிப்படை நிலையம் உள்ளது. இதில் ஒரு டவர், ரேடியோ சாதனங்கள் கொண்ட ஒரு சிறு கட்டிடமும் இருக்கும். ஒரு செல்லாக பிரிக்கப்பட்ட நகரின் ஒரு பகுதியிலிருந்து ஒரே சமயம் ஏறத்தாழ 59 பேர் செல்போன் வாயிலாக பேச முடியும். செல்போனில் டிரான்ஸ்மீட்டர். செல்போன்கள் குறைந்த சக்தி கொண்ட டிரான்ஸ்மீட்டர்களை கொண்டிருக்கின்றன. இதற்குரிய அடிப்படை நிலையமும் குறைந்த சக்தியிலேயே தகவல்களை வெளியிடுகின்றன. இத்தகு குறைந்த சக்தி வாய்ந்த டிரான்ஸ்மீட்டர்களால் குறைந்த அளவு பேட்டரியே செலவாகிறது. செல்போனில் பல வகை சேனல்கள். செல்போனில் 3 வழி தொலைபேசி சேவை, கான்ஃபரன்ஸ் கால், கால் ஹோல்ட் மற்றும் வாய்ஸ்மெயில் போன்ற பல வசதிகள் உள்ளன. செல்போனை தொலைபேசி போல கருதாமல் வானொலி போல கருத வேண்டும். Digital cellphone. செல்போன்கள் அனலாக் மற்றும் டிஜிட்டல் அமைப்புகளில் இயங்குகின்றன. பழைய செல்போன்கள் அனலாக் அமைப்பிலும் புதிய செல்போன்கள் டிஜிட்டல் அமைப்பிலும் இயங்குகின்றன. அனலாக் என்பதை ஆடியோ கேசட்டுகளுடன் ஒப்பிடலாம். அதே போல டிஜிட்டலை சிடிகளுடன் ஒப்பிடலாம். செல்போன் இயங்கும் விதம். செல்போன் இயங்குகின்ற விதம் அளப்பரியது. செல்போனில் வரும் அழைப்பு முதலில் உங்கள் செல்போன் நிறுவன அலுவலகத்திற்கு செல்லும். பின் நம் செல்போனுக்கு அழைப்பு வரும். பின்பு பேசலாம். இப்படி பேசுவதற்கு உங்கள் செல்போன் அதற்கான பேஸ் ஸ்டேஷனுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். செல்போனை பாதுகாப்பாக பயன்படுத்தல். செல்போனை அதிக குளிர் அல்லது வெயிலில் வைத்தால் அதில் இருக்கும் சில முக்கிய பகுதிகள் பழுதடைந்து விடும். தண்ணீரில் செல்போன் படாமல் வைத்திருக்க வேண்டும். செல்போனை எப்போதும் ஒரு பாதுகாப்பு பைக்குள் வைத்திருக்க வேண்டும். முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக தமிழரின் தொழில்நுட்ப மேலாண்மை பற்றிய கருத்துக்களை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.